Kavingarin உலகத்திற்கு உங்களை வரவேற்கும் உங்கள் கவிஞர் ஆ பன்னீர்செல்வம். இன்றைய நாளுக்காக நான் எழுதிய கவிதையின் தலைப்பு வேலையில்லா திண்டாட்டம். கைத்தொழில் ஒன்றை கற்றிடுவோம், கவலை இல்லாமல் இருந்திடுவோம். பள்ளி படிப்பை நிறுத்திடுவோம், பாரினில் சிறப்பாய் வாழ்ந்திடுவோம். நல்லா படித்தவன் அலைகின்றான் நல்லதொரு வேலை கிடைக்கும் என்று. சரியான வேலை கிடைக்காமல் செல்லா காசாக ஆகின்றான். படித்து முடித்த மாணவர்களில் பாதி பேருக்கு மேல் வேலை இல்லை. சொந்த தொழில் தொடங்கவும் பேங்கில் கடன் கொடுக்க ஆள் இல்லை. படிக்காமல் மட்டும் இருந்திருந்தால் பல வேலைகளும் உண்டு இந்நாட்டில். படிப்பதினால் எந்த பயனும் இல்லை, படிப்பினால் அவனுக்கு எந்நாளும் தொல்லை. படிப்பதை எல்லோரும் நிறுத்திடுவோம், பயனுள்ள தொழில் ஒன்றை கற்றிடுவோம். வேலையில்லா திண்டாட்ட வேதனையை வேரோடு புடுங்கி எறிந்திடுவோம். கவிதை முடிந்தது. இந்த கவிதையை கேட்ட நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கவிதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.